தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். மேலும் தமிழகத்தில் 22ஆம் தேதி வரை மழை பெய்யும் எனவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பாபநாசம் 60 மில்லிமீட்டர், சேரன் மகாதேவி திருச்செந்தூர் 30 மில்லிமீட்டர், குலசேகரப்பட்டினம், போடிநாயகனூர், காயல்பட்டினம் 10 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. வெப்பச்சலனம் காரணமாக சில இடங்களிலும் லேசான மழையும் பெய்துள்ளது. நாளை, அதாவது 18 மற்றும் 19ஆம் தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 20 முதல் 22ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களில் அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் படிப்படியாக 2 முதல் 3 செல்சியஸ் வரை உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் 100 முதல் 106 டிகிரி வரை வெயில் இருக்கும் எனவும், இதன்படி இன்று மற்றும் நாளை அதிகபட்ச வெப்பநிலையானது வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அநேக இடங்களில் 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ், வட தமிழக கடலோர பகுதிகள், தென் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் 34 முதல் 38 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.